திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் கலியபெருமாளை ஆதரித்து அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami இரட்டை இலைக்கு வாக்கு சேகரித்தார். திருப்பத்தூர் காய்கறி சந்தையில் திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் கலியபெருமாளை ஆதரித்து அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான edappadi k palaniswami காய்கறி வியாபாரிகளிடம் துண்டு பிரசுரங்கள் வழங்கி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது முன்னாள் அமைச்சர் KC Veeramani, நகர கழக செயலாளர் DD Kumar, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் KG Ramesh உட்பட கழக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
அறிஞர் அண்ணா வாழ்த்தி போற்றும்படி புரட்சி தலைவர் எடுத்த முதற்படி, மக்கள் செல்வி வகுத்த வழிபடி, தமிழின ரத்தம் என்றும் வெல்லும்படி, மாற்றத்தை மண்ணில் விதைக்க வந்தபடி, விவசாய சுமைகள் மொத்தம் தள்ளுபடி செய்த எங்கள் முதல்வரே எடப்பாடி யாரே, எடப்பாடி யாரே.
காய்கறி மற்றும் முருங்கை வியாபாரிகளிடம் விளைச்சல் குறித்து கேட்டறிந்த கழக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami அதே பகுதியில் உள்ள தேநீர் கடைக்கு சென்று துண்டு பிரசுரம் வழங்கி வாக்கு சேகரித்தார். வாக்கு சேகரிப்பின் போது கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியிடம் அதிமுக ஆட்சியில் பாதுகாப்பாக இருந்ததாக தெரிவித்த பொதுமக்கள் மீண்டும் அதிமுக ஆட்சி அமைய வேண்டும் என விருப்பம் தெரிவித்தனர்.